Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பனிரெண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்ம வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை விட ஒன்று ரொம்ப முக்கியமாக பாதுகாக்கணுங்க. என்ன தெரியுமா? நம்முடைய கண், இன்னொன்று நம்முடைய பொண்ணு, அதாவது gold. அந்த ரெண்டுத்தையும் எவ்வளோ நம்ம பாதுகாக்கிறோமோ அதை விட முக்கியமாக முன்னுரிமை கொடுக்கணும் நம்மளுடைய நேரத்துக்கு. அப்படி நம்ம நேரத்தை மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக பங்க்சுவாலிட்டியாக யூஸ் பண்ணோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய், ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு இருநூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் இருநூற்றி பதினைந்து ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு ஆறு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day. இந்த டிசைன் பார்த்தோம்னா பொல்கி செட்லேயே வித் க்ரீன் ஸ்டோன்ஸ். இதனுடைய பார்வையாக இருக்கு இல்லையா, இந்த பார்வை மொத்தம் டோட்டல் பார்த்தோம்னா டுவெண்ட்டி கிராம்ஸ் இந்த கல் எல்லாம் சேர்த்து. ஆனால் hundred percent stone weight less ஆகிடும். ஸ்டோன் வெயிட் எல்லாம் லெஸ் பண்ணதுக்கப்புறம் தங்கத்தினுடைய வெயிட் மட்டும் பார்த்தோம்னா ஒன்றரை பவுன் தான். ஒன்றரை பவுனுக்கு டாலர் ப்ளஸ் ட்ராப்ஸ் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ரொம்ப அற்புதமானது. பட் ஸ்டோன் சார்ஜ் மட்டும் செப்பரேட்டாக சார்ஜ் பண்ணுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த க்ரீன் ஸ்டோன் லவர்ஸ் இருக்காங்க சில பேர்லாம் பார்த்திங்கன்னா, அந்த க்ரீன் ஸ்டோனுக்குனா எவ்வளோ வேணால் செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெக்குலியர் டிசைனு அற்புதமாக இருக்குது. இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு இந்த டிசைன்.